Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ரெசிபி பார்க்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நான் எடுத்திருக்க பொருள் தான் முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரை வச்சு ஒரு சுவையும் ஆரோக்கியமும் நிறைந்த ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி தான். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. முருங்கைக்கீரையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இதில் என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வீடியோக்கு நடுவே பேசிகிட்டே சமைக்கலாம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க. முருங்கைக்கீரையில் நிறைய நல்ல நல்ல மருத்துவ குணங்கள் இருக்குது, அதையும் நம்ம பேசிகிட்டே சமைக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு குக்கரில் ஒரு அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து ஒரு தடவை நல்லா கழுவிக்கலாம். மறுபடியும் ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி வச்சுக்க போகிறோம். இந்த தண்ணியை நான் வந்து கீழே கொட்டிடுறேன். கொட்டிட்டு திரும்ப வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ஒரு தடவை நம்ம கழுவிட்டு சமைக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இதில் வந்து ஒரே ஒரு தக்காளி ஒரு கப் இந்த அளவுக்கு ஒரு ஆறு பீஸாக வர அளவுக்கு கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறமா இதில் நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு நான் அடுப்பில் வேக வச்சுக்கிறேன். இப்போ பருப்பு வெந்துட்டுருக்க டைங்களில் நான் ஒரு என்னோடய கையில் ஒரு ஒரு கைப்பிடிச்சோடைய அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து நல்லா அந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுலேயும் நான் தண்ணி சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்க போகிறேன். கீரையில் வந்து பெருசாக ஒன்றும் இருக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் குட்டி குட்டி மண் தூசி எல்லாம் கண்டிப்பாக இருக்கும். அதை நம்ம நம்ம கழுவி சுத்தமாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ அடுப்பில் வந்து ஒன்றரை கிளாஸ் தண்ணி வச்சு நல்லா அந்த மாதிரி கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இந்த கீரையை நம்ம சேர்க்க போகிறோம். தண்ணி கொதிக்காமல் சேர்த்துற வேண்டாம். கொதித்த உடனே இந்த கீரையை சேர்த்துட்டு இந்த கீரையோட அந்த பச்சை கலர் மாறாமல் இருக்க ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் வந்து ஒயிட் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ரொம்ப சேர்க்க வேண்டாம், அந்த கலருக்காக மட்டும்தான் நான் சேர்க்க போகிறோம். இதனால இது ஒன்றும் நமக்கு வந்து உடம்புக்கு எதுவும் ஆகாது. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் லேசாக ஒரு கொதி வரட்டும். அந்த லேசான அந்த கொதி வரும்போது ஆல்ரெடி தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் கீரை போட்டிருக்கோம். போட்டுட்டு மறுபடியும் லேசாக கொதித்த உடனேயே கீரை வந்து முக்கால் பக்குவத்துக்கு வெந்துடும். அப்போ அந்த கீரையில் உள்ள அந்த தண்ணியில் வந்து கலர் நல்லா மாறும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுறேன். இப்போ அந்த கீரை நல்லா ஆறிட்டு இருக்கட்டும். இன்னொரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ அஞ்சு காஞ்ச மிளகா, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மூணு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை காரம் ரொம்ப பிடிக்கும்னாலும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு இதெல்லாம் போட்டு நல்லா வந்து இந்த மாதிரி பொரியிற அளவுக்கு நல்லா வ வதக்கணும். இப்போ மிளகா குருமிளகு நல்லா டப டபன்னு பொரிக்கும் மிளகு அந்த மாதிரி நல்லா பொரியணும். இப்போ நான் ஒரே அதே மாதிரி ஈக்குவலாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலே பொரியிற அளவுக்கு பொறுமையாக இந்த மாதிரி நம்ம வதக்கிக்கிட்டே இருக்கணும். இப்போ அது நல்லா வதக்குனதுக்கப்புறமா இதில் இன்னும் கொஞ்சமாக கரு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடர் சேர்த்துக்கலாம். இதிலேயே சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுட்டு இப்போ நல்லா அந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுறலாம். இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த மிளகா, குருமிளகு, சீரகம்லாம் இருக்கு இல்லையா, இதை வந்து நல்லா எந்த அளவுக்கு உங்களுக்கு முடியுமோ அந்தளவுக்கு நல்லா பொடிச்சு எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. மறுபடியும் மிக்சி ஜாரில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வேக வச்சுருந்த கீரையும் சேர்த்து அந்த தண்ணியோடவே சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட் பக்குவத்துக்கு அதையும் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது வந்து தண்ணியோடு அரைக்கிறது, நம்ம அது வந்து தண்ணி இல்லாமல் அரைக்கிறது. இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வேக வச்ச பருப்புமே ரெண்டு விசில் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. பாருங்கள், தக்காளி எல்லாம் காணவே காணும், அப்படி வெந்து நல்லா மசிஞ்சிருச்சு பருப்பு கூடவே. இப்போ அதுவும் ரெடியாக இருக்குது. இப்போ ரசம் வைக்கிறதுக்கு அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்ததுக்கப்புறமா ரெண்டு காஞ்ச மிளகா அந்த ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப வேண்டாம், ஏன்னா எச்சா அதிகமாக காரமாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பூண்டு பற்கள் எடுத்துகிட்டு தோலோடவே தட்டிட்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது இந்த ரசம் சாப்பிட்றதுக்கு செம்மையான டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயிலே இந்த மாதிரி வதக்கி விடுங்க. தோலோடு நம்ம தட்டிட்டு சேர்த்தாலும் ரசம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு சப்போஸ் தோலோடு சேர்க்க எனக்கு பிடிக்காதுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா தோல் எடுத்துகிட்டு நீங்கள் தட்டிட்டு சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். இதை சேர்த்து நல்லா எண்ணெயிலே வந்து நல்லா வந்து பொரியிற மாதிரி நம்ம கலந்து விடணும். இந்த மாதிரி கலந்து விடும்போது ரசம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வரும், எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நம்ம நல்லா வந்து கலந்து விட்டுக்க போகிறோம். அதுலேயும் நம்ம ஏற்கனவே வந்து பெருங்காய பவுடர் ஆட் பண்ணியிருந்தோம். இதுலேயும் நான் ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காய பவுடரும் ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரசம் அப்படின்னாலே பெருங்காயத்தோட ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு எலுமிச்சம்பழத்தில் பாதி அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். லேசான புளிப்பு சுவை இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. ரொம்ப அதிகமாக புளிக்க வேண்டாம். இது சேர்த்து நல்லா அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுட்டு வேக வச்சுருந்த பருப்பெல்லாம் இருக்கு இல்லையா, அதுவும் அதையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடுங்க. கொஞ்ச நேரம் கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுருக்கிறதுலேருந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு பொடி எடுத்து இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒன்றரை ஸ்பூன் வந்து இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே ரொம்ப வேண்டாம், ரொம்ப கம்மியாகவும் போட்டுறாதீங்க, அந்த ஃப்ளேவர் நம்மளால் உணர முடியாது, அவ்வளோதான். இப்போ இந்த அளவுக்கு நல்லா போட்டு கலந்து விட்டுட்டு கொஞ்சம் லேசாக கொதிக்கட்டும். கொதிக்கிற வரைக்கும் நான் வந்து வெயிட் பண்ணுறேன். இப்போ வந்து இப்போ இந்த மாதிரி கலக்கும் போதே ரசம் வந்து பயங்கர கமகமன்னு வாசனையாக இருக்கும். நம்ம வந்து இதில் பருப்பெல்லாம் வேக வச்சு சேர்த்துருக்கறனால நல்லா ருசியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கீரையும் சேர்க்க போகிறோம், அதனால இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற நம்மளோட முருங்கைக்கீரை இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
நான் வீடியோ எடுக்கும்போதே லைட் லைட்டாக வீடியோ வந்து ஷேக் ஆகிற மாதிரி இருக்குது, தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் கைப்பட்டு அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி முருங்கைக்கீரை அரைச்சிட்டு நான் வந்து சேர்த்துட்டேன். சேர்த்ததுக்கு அப்புறமா அதில் இன்னும் கொஞ்சம் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கீரை வந்து பச்சை பச்சேன்னு இருக்கிறதுக்கு காரணம் நம்ம சேர்த்த அந்த சுகர் தான். நல்லா வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு ரசம். சாப்பிட்டு பார்க்கும்போது அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் இதை வந்து சாப்பாட்டில் ஊற்றி, சூடான சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட பிடிக்கல அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா நீங்கள் ஒரு கிளாஸில் ஊற்றிட்டு சூப்பு மாதிரி கூட குடிக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதை தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கனால நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ரசம் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப கெட்டி இல்லாமல் இருக்கிறதுக்கு இன்னும் ஒரு கிளாஸ் அளவுக்கு இல்லை முக்கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரும். கொதிச்சு வரும்போது நமக்கு வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட்ற வேண்டியதான். இப்போ நான் தண்ணி சேர்த்துட்டு நான் கலக்கிறேன். கலக்கும்போது இப்போ ரசத்துக்கான பக்குவம் எனக்கு கரெக்டானதுக்கு ஒரு அரை ஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுட்டு லேசாக கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து நார்மல் ரசம் மாதிரி நுரக்கூட்டி வந்தோடனே ஆஃப் பண்ண வேண்டாம். ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். கீரை சேர்த்துருக்கனால ஒரு கொதி வந்துருச்சுன்னா தான் அந்த ஸ்மெல்லு நமக்கு நல்லா ஒரு நல்ல ஸ்மெல்லாக கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இப்போ நல்லா கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு சூடான சாதம் கூடவோ இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு கிளாஸில் ஊற்றிட்டோ நீங்கள் ஒரு சூப்பு மாதிரி கூட ஒரு சூப்பு மாதிரியும் நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ஒரு சூப்பரான ரசம் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். முருங்கைக்கீரையில் நிறைய நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இரும்புச்சத்து அதிகமாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை நல்லா உண்டு பண்ணும். உடம்புல கீமோகுளோபின் வந்து அதிகரிக்கும். கை கால் வலி இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். இல்லைன்னா கண் பார்வை கொஞ்சம் மங்கலாக தெரியுது அப்படிங்கிறவங்க எடுத்துக்கலாம். சுகர் இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். கை கால் எரிச்சல் இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். தலைமுடி பிரச்சனை இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எடுத்துக்கலாம். இது மாதிரி கீரையில் இந்த கீரையில் இல்லாத சத்துக்களே கிடையாது. ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடியது, நல்ல மருத்துவ குணம் நிறைந்தது. நிச்சயமாக நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு கட்டாயம் அதை பழக்கப்படுத்துங்க. கீரையை சாப்பிட பிடிக்கலன்னு சொல்கிறவங்க தோசை மாதிரி அரைச்சிட்டு செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி ரசமாக பண்ணி கொடுங்க. நிச்சயமாக உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம். ஓகே.